வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த மீனராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் என்பதனால இவங்க கூட அதிர்ஷ்டமும் சேர்ந்து பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னா நம்மளுடைய மீனராசி அன்பர்களை சொல்லலாம். குரு பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனாலேயே இவங்களை அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய குடும்பத்தில் கூட பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் நிதி நிலைமை கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வர வேண்டிய பணம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கரெக்டான டைமுக்கு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அது வந்தால் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது இல்லையா, அந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி பணம் வாசல் வரைக்கும் வந்து வேறு ஏதாவது செலவுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வரவுக்கு ஏற்றார் போல், அதாவது கையில் பணம் வந்த மாதிரி இருக்கும், அது செலவான மாதிரி இருக்குங்கிற மாதிரி பணம் வர்ற மாதிரி வரும் ஒரு பக்கம், அதே மாதிரி கூடவே செலவும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். பெரிய பிரச்சனை எதுவும் இந்த வாரத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு எதுவும் இல்லை. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதியாக ஏதாவது முயற்சி பண்ணீங்க அது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. டக்குன்னு ஒரு வேலையை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீங்க. அதனால் மேல் அதிகாரியோட பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய கடமையை கரெக்டாக நீங்கள் செய்கிறதுனால மற்றவங்களும் உங்களை பாராட்டுவாங்க. சக ஊழியர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடமையை கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பீங்க. அதனாலேயே நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை ஓரளவுக்கு நல்லபடியில், அதாவது போன வாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சிக்கல்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகி நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். சிவன், பார்வதி, முருகன், பிள்ளையார் இந்த மாதிரி குடும்பத்தோடு இருக்கிற அந்த ஃபோட்டோவை எடுத்து குடும்பத்தில் உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த படத்தை அடிக்கடி நீங்கள் வீட்டில் பார்க்கும்போது உங்களுடைய மனதில் குடும்பத்திற்காக எல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் உங்களுக்குள்ளே உருவாகும். மனதில் ஒரு விதமான நிம்மதியும் கிடைக்கும். குடும்பத்துலேயும் சந்தோஷம் அதிகரிக்கும். அதனால் குடும்பத்தோடு இருக்கிற அந்த படத்தை வந்து வீட்டில் வாங்கி மாட்டி வைத்து நீங்கள் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மீன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். ராசிக்குரிய குருவும் 3ல் மறைந்தாலும் பரிவர்த்தனை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ராசிநாதன் பலமாக இருப்பதனால ஓரளவுக்கு வருமானம் இந்த வாரத்தில் இருக்கும். எனவே எத்தனை இடர்பாடுகள் வந்தாலுமே அதை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு யோகம், ஒரு திறமை நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். எதிர்பார்க்காத ஒரு சில இடத்துல இருந்து தன வரவு கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கூடவே செலவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமைந்துடும். ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கலைத்துறையினரால் நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு வாய்ப்பு இந்த டைமு கிடைக்கும். கடை, வணிக தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிதாக பொருள் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்குங்க, முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு புதுவிதமான யுக்தியை இந்த டைமு பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் தன்னம்பிக்கையாகவும் இந்த வாரத்தில் நீங்கள் செயல்படுவீங்க. நிறைய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வரும்போது வேலையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வேலை மூலிமா கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஏழரை சனியோட ஆதிக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சின்ன சின்ன தடைகள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள், நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு இந்த டைம் ஏற்படும். சிறிய விஷயங்களுக்கு கூட கடுமையாக முயற்சி செய்து தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். தேவையில்லாத அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனம் வெறுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டாலும் இதில் போதுமான அளவுக்கு வருமானமே இல்லை. நம்ம என்ன தான் நல்லா நடந்துக்கிட்டாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி இது இல்லாத மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் தோணும். சொந்த பந்தங்களுக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். சுபகாரிய முயற்சிகள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவங்களுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைம் வரும். நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் மற்றவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே நீங்கள் ஒப்படைக்க வேணாம். முடிந்த அளவுக்கு நீங்களே இறங்கி எல்லா வேலையிலையும் செய்கிறது ரொம்பவும் நல்லது. உடன் பிறந்தவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அவங்க மூலிமா கூட சின்ன சின்ன பகைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களோட கூட பிறந்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை கொஞ்சம் பயன்படுத்த வேண்டாம்.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா ராசிநாதன் குரு உங்களுக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமையில ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்திற்கு சென்று அந்த சிவன் ஆலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் முடிந்தால் சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோட கண்ணை மூடி பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இதுனா வரையிலும் இருந்த அந்த மனக்குழப்பம், பிரச்சனை, பதட்டம் இது எல்லாமே ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக சரியாகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வீட்டை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. வெளியில் தங்கி வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமைந்துடும். குருவால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும் என்றாலும் கூட வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் ஏற்படும். இருந்தாலும் சுக்கிரனும் குரு பகவானுடைய பார்வையும் இருக்கிறதுனால சாதகமான பலன்களை கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் இருக்குது. இருந்தாலும் இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறத்துக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலர்லாம் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் ஒரு விதமான தடுமாற்றம், தவறாக நம்ம முடிவெடுத்துட்டோமா, தவறானவங்ககிட்ட நம்ம பேசுகிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான கலக்கம் இந்த டைம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால உழைப்பு ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குமா அப்படின்னா அதற்கேற்ற பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். உடல் நலத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சோர்வு, ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அதே மாதிரி கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை பிணக்கு இதெல்லாம் சரியாகி ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நவ கிரகங்களின் நாயகனாக விளங்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறார். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுவும் வியாழக்கிழமையில செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீனராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.